அமாவாசைனால நம்ம கோழிகள்லாம் காலையிலேருந்து திறந்து விடலை. திறந்து விட்டா எல்லாம் வெளியில் போயிருங்க அப்படின்றதுனால, நாய்கள் பிடிச்சிருன்றதுனால நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும் அடைச்சி வச்சுருவோம். இவர் தான் லீடரு, ஃபஸ்ட் ஆள் கிளம்புறதில்ல. கொஞ்சம் ஒரு நாளைக்கு பொறுக்க முடியாதோ, ம் வெயிட் பண்ண முடியாதா? அதனால் நம்ம வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் நம்ம கோயிலில் கோழிகள்லாம் அடைச்சி வச்சுருவோம். மக்கள் எல்லாம் வெளியில் போன பிறகு, கேட்ட சாத்தின பிறகு தான் நம்ம கோழிகளை திறந்து விடுறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அடித்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்குங்க. அமாவாசைக்காக மக்களுக்காக கோழிகள் வந்து இன்றைக்கி வந்து பல சிரமங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா? இந்தாங்க தேங்காய் செல் சாப்பிடுங்க. தேங்காய் செல் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அது உங்களுக்கு உணவாக, நல்ல சத்தான உணவாக கொடுத்துடலாம். கோயிலுக்காக நிறைய உதவி பண்ணும் கோழிகள் நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல சத்தாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம அவங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி ரொம்ப சந்தோஷம். இந்த கோழிகளுக்கு ரொம்ப நன்றி. எல்லா உள்ளங்களின் சார்பாக இந்த கோழிகளுக்கு கோடான கோடி நன்றிகள். கோவிலுக்கு உதவும் கோழிகள், தன்னை அர்ப்பணிக்கும் கோழிகள். நீங்களும் சாப்பிடுங்க. அன்னதானம் எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கும் சேர்த்து போட்டிருக்கு. அதனால் நம்ம எப்பயுமே அன்னதானம் ரொம்ப கம்மியாக பண்ணுறதில்ல, எப்பயுமே அதில் சேர்த்து இருக்கிற மாதிரி தான் பண்ணுறது. அதனால் மக்கள் சாப்பிட்டோம், மிச்சம் இருந்தால் நம்ம ஜீவன்கள் இங்கே வாழும் எல்லா ஜீவன்கள் சாப்பிட்டோம்னு நம்ம அன்னதானம் அம்மா ரூபத்தில் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் ஓம் சக்தி, நாகசக்தி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திறந்து விடுவோம், என்ன வேகத்தில் வருதுன்னு பாருங்க. எல்லாம் ராக்கெட் வேகத்தில் வந்துடுவாங்க.